இந்த ரொனியின் வம்சத்துல மூத்தவங்க யாரு? தாத்தாவும் பாட்டியும். இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அவங்களோட பிள்ளைகள்னு பார்க்கும்போது அந்த அம்புக்குறி எங்க இருக்கோ அதைத்தான் பார்க்கணும். இப்ப தாத்தா பாட்டியோட பிள்ளைகள்னு பார்க்கும்போது இங்க தந்தை, அடுத்தது ராணி, அடுத்தது சரத். அப்போ தந்தையும் சரத்தும் சகோதரர்கள். ராணி வந்து சகோதரி. ஒரு இரண்டு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் தான் இருக்கிறாங்க அந்த தாத்தாவுக்கும் பாட்டிக்கும். இது புரிஞ்சதா? இதுல யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லையே? Right, okay. இப்போ தந்தையிட மனைவி வந்து இவங்க தாய். ராணியின் கணவன் வந்து யாரு? பாபு. சரத் வந்து இன்னும் திருமணம் முடிக்கல. Right, okay. இப்போ தந்தையும் தாயும் அவங்களோட பிள்ளைகள் யாரு? ரோனி. பாபுடையும் ராணியுடையும் பிள்ளைகள் யாரு? யாரு?
ரூ Ruby.
ரூபி. Right, okay. இப்போ எங்களுக்கு ச- இப்போ நல்லா தெரியும், எங்கட தந்தையிட தங்கை தான் ராணி. அப்ப எங்கட அப்பாட அக்காவோ தங்கச்சோ எங்களுக்கு என்ன வேணும்? இப்ப ரொனிதா நீங்க நினைச்சுக்கோங்க.
அத்தை.
மாமி.
ரொனிதா ஆ எங்கட அப்பாட அக்காவோ தங்கச்சோ எங்களுக்கு என்ன வேணும்?
மாமி.
மாமி வேணும். அப்ப ரொனி வந்து அஹ், ரொனிக்கு வந்து ராணி வந்து மாமினா பாபு வந்து மாமா. அப்போ எங்கட அப்பாவோட கூட பிறந்த சகோதரர், எங்கட அப்பாட அண்ணாவோ தம்பியோ எங்களுக்கு என்ன வேணும்?
சித்தப்பா.
சித்தப்பா.
சித்தப்பா அல்லது பெரியப்பா. சரியா? அப் ஆ சித்தப்பா அல்லது பெரியப்பா.
பெரிய.
இப்ப ரொனிக்கு வந்து சரத், ரொனிக்கும் சரத்துக்கும் இடையிலான ஆஹ் உறவு முறை என்னன்னு கேட்கும்போது நாங்க இதுல எப்படி விடைய கண்டுபிடிப்போம்? சித்தப்பாவா பெரியப்பாவான்றது எப்படி நாங்க கண்டுபிடிப்போம்?
அவரு கல்யாணம் முடிக்கல டீச்சர்.
ஏன்னா டீச்சர் முதலாவதா குடு- ஏன்னா சரத் வந்து இன்னும் திருமணம் முடிக்கல
எதை வச்சு கண்டுபிடி
அவர்
டீச்சர்.
ஆ, இல்ல.
இன்னும் திருமணம் முடிக்கல.
அப்ப அதை வச்சு கண்டுபிடிக்க கூடாது. திருமணம் முடிக்கலன்றத வச்சு கண்டுபிடிக்க கூடாது. ப-
மூணாவதா தான் டீச்சர் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க, கடைசி பிள்ளைன்றதுக்கு.
ஆ வரிசை, ரைட். முதலாவது வந்து இங்க தந்தை, இரண்டாவது வந்து ராணி, மூன்றாவது வந்து சரத். அந்த ஓர்டர்ல பார்த்தோம்னு சொன்னா ரோனிக்கும் சரத்துக்கும் இடையிலான உறவு முறை எது?
சித்தப்பா மகன்.
சித்தப்பா மகன். அப்ப இந்த கேள்வி புரிஞ்சதா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? ரைட். வசி புரிஞ்சதா உங்களுக்கு?
ஓ டீச்சர்.
Right, okay. அடுத்தது ரூபி ரொனியை சந்திக்கும் போது, இந்த இருக்காங்க ரூபி. ரூபி ரொனியை சந்திக்கும் போது என்ன உறவு முறை கூறி அழைப்பாள்? அப்ப ராணி, இந்த ரூபிட அம்மா தானே ராணி. அப்ப நம்ம அம்மாட அண்ணா வந்து நமக்கு என்ன வேணும்? மாமா தானே. மாமாட மகன் நமக்கு என்ன வேணும்?
மச்சான்.
மச்சான். ஆகவே ரூபி வந்து ரொனியை என்னன்னு சொல்லி அழைக்கணும்?
மச்சான்.
மச்சான்னு சொல்லி அழைக்கணும்.